கர்த்தரை வர மகிமைப்படுத்தலாம்.
அல்லேலூயா. எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா? ஆமா, சந்தோஷமா இருக்கும். ஏன்னா கிறிஸ்துமஸ் நேரங்கள். அல்லேலூயா. கிறிஸ்துமஸ் நேரங்கள், எல்லாம் சாரீஸு, பிள்ளைங்க எல்லா ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால இந்த நாளில் கூட ஒரு தம்பியை பார்த்து பாஸ்டர் கேட்டாராம், தம்பி ஆலயத்தில் உனக்கு எந்த பகுதி பிடிக்கும் அப்படின்னு கேட்டாராம். ஆராதனை பகுதி பிடிக்குமா, செய்தி பகுதி பிடிக்குமா, அல்லது காணிக்கை பகுதி பிடிக்குமா, அல்லது ஜெப பகுதி பிடிக்குமா அப்படின்னு ஒரு தம்பி பார்த்து பாஸ்டர் கேட்டாராம். உடனே தம்பி யோசிச்சுட்டு, ஐயா ஒரே ஒரு பகுதி பிடிக்கும். ஐயா நினச்சார், ஒரு நம்ம செய்தி பகுதி பிடிக்கும் பொழுது நல்லா செய்தி கொடுப்பேன், டச் பண்ணிச்சு நினச்சி என்ன பகுதி பிடிக்கும் சொல்லுப்பான். நான் யோசிச்சுட்டு டக்குன்னு சொன்னான், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம் எப்போ சொல்லுவாங்க அப்போ அதுதான் ரொம்ப பிடிக்கும்ட்டானா. ஏன்னா அதுதான் என்ன ஆராதனையோட கடைசி பகுதி. முடிச்சா என்ன பண்ணலாம், ஓடிடலாம். ஆனால் நீங்கள் யாரும் அது எதிர்பார்க்கலன்னு நினைக்கிறேன். அல்லேலூயா சொல்லுமா? கண்கள் முடிச்சு ஜெபம் பண்ணலாம். எங்களை அதிகமாக நீ செல்ல தகப்பனே, நல்ல வேலைக்கு நன்றி. இப்பொழுதும் அருமையான ஜேம்ஸ் பாஸ்டர் மூலமாக என் அன்பு சகோதரி கிரேஸ் மேரி சகோதரி இந்த கனமான இந்த ஊழியத்தில் என்னை பயன்படுத்தத்தக்கதான் என்னை பாராட்டி என்னை கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அன்பு சகோதரியும் கொடுக்கப்பட்ட பிள்ளைகளையும் கணவரையும் அவருடைய ஊழியத்தை உயிரே உயிரே ஊழியத்தையும் என் தேவனாய் கர்த்தர் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே என்னுடைய போர் ஜபியுடைய சார்பாக மனதார வாழ்த்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஐயா. தொடர்ந்து ஊழியங்கள் பெருகட்டும். இன்னும் அநேக வருகிற புதிய வருஷத்துல புதிய காரியங்களை கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு சகோதரிகளுக்கு பிள்ளைகளுக்கு கர்த்தர் செய்வீராக. ஆண்டவரே, வந்திருக்கிற அனைவரையும் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். விஷயமா இது காரணமான அருமையான பாஸ்டர் ஜேம்ஸ் ஐயா மனைவி பிள்ளைகளுக்கு அவருடைய திருச்சபைக்கு அவசரம் காடு திருச்சபைக்கு ஆட்சேபிக்கிறோம். தொடர்ந்து காத்துக்குள்ள பலப்படுத்தும் எல்லாவற்றையும் அருளாதராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ரூத் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
சத்தமா சத்தமா வாசிங்க.
பக்கம் 334, 335. ரூத் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
இப்பொழுதும் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன்,
இப்பொழுதும் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன்.
செய்வேன், நீ குணசாலி என்று.
போதுமா? போதும். ஒரு அல்லேலூயா சொல்லுமா?
அல்லேலூயா.
இந்த வார்த்தை யார் யாரை பார்த்து சொல்றாங்கன்னா, போவாஸ் ரூத்தை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாரு. என்னன்னு சொல்றாருன்னா, இப்பொழுது மகளே நீ என்ன பண்ணாத, நீ என்ன பண்ணாத, பயப்படாதே, உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன்.
பயப்படாத, பயப்படாத, செய்வேன்.
ஒரு சின்ன அல்லேலூயா சொல்ல இல்லையா?
அல்லேலூயா.
ஆமா. அன்று போவாஸ் ரூத்தை பார்த்து, இப்பொழுது மகளே நீ என்ன பண்ணாத, பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் நான் என்ன பண்ண போறேன், உனக்கு நான் செய்ய போறேன்னு சொல்றார்.
பயப்படாத, செய்வேன்.
அதே போல இந்த நாளில கர்த்தர் இந்த கூட்டத்துக்கு வந்து, இந்த உயிரை உயிரை கூட்டத்தை வந்து ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து சொல்றாரு, மகளே நீ என்ன பண்ணாத, பயப்படாதே. எதையோ குறித்து என்ன பண்ணோம், பயந்து கொண்டு வந்திருக்கிறோம். பிள்ளைகளை குறித்து, குடும்பத்தை குறித்து, கணவனை குறித்து, வரும் காலங்களை குறித்து, வியாதியை குறித்து, துன்பத்தை குறித்து, பொழுது விடிஞ்சா கடங்கார வந்து நிற்பானே என்பதை குறித்து கலங்கி கொண்டு கவலைப்பட்டு கொண்டு வந்த நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்றாரு, மகளே நீ என்ன பண்ணாத, பயப்படாத, உனக்கு வேண்டியபடிலாம் நான் என்ன பண்ண போறேன், செய்ய போறேன்.
பயப்படாத.
எப்போ எப்போ செய்ய போறேன்? புதிய வருஷத்துலயா? இல்ல, இப்பவே செய்ய போறேன். எல்லாம் கரத்துக்கு ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துமா?
அல்லேலூயா.
ஆமா, 2024ல 2023 இன்றைக்கே கர்த்தரால் செய்யக்கூடிய காரியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கை செய்ய வல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. ஆமா, நீங்க பாக்குற இப்பொழுது ஒரு பிஷப் போல ஒரு ட்ரெஸ் படுத்துங்கன்னா தகுதி இல்லை. இப்பதான் நான் வந்து என்ன பண்ணேன், பிளைட்ல இருந்து இறங்கி ஏர்போர்ட்ல இறங்கி ஜேம்ஸ் ஏ கார்ல வந்திருக்குன்னு சொல்ல, நான் உங்க பக்கத்துல போரூர் கிராமத்துல சொந்த, அதே தான் சொந்த ஊரு, தமிழ்நாடு தான் எனக்கு சொந்த மாநிலம், இந்தியா தான் எனக்கு சொந்த நாடு, சென்னை பக்கத்துல தான் போரூர்ல தான் நான் பிறந்தேன். நான் என் வீட்டில் முதல் நான்காவது ஆளாக பிறந்தேன். எங்கள் அம்மாவுக்கு 14 பிள்ளைகள். பூர்வீகமான கிறிஸ்துவ குடும்பம் இல்லை, பூர்வீகமான இந்து குடும்பம். அப்பா பேரு முருகன், அப்பா பேரு தாத்தா பேரு முருகன், ஆயா பேரு பனையாத்தாள், இன்னொரு சித்தப்பா பேரு பரமசிவன், இன்னொரு சித்தப்பா பேரு அமாவாசை, இன்னொரு சித்தப்பா பேரு காடுவெட்டி, இன்னொரு சித்தப்பா பேரு வீரராகவன், இப்படி எங்க இன்னொரு பெரியப்பா பேரு சாமிநாதன். இப்படி இதுல இருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? நான் பூர்வீகமான கிறிஸ்தவன். ஆமாவா? இல்ல, பூர்வீகமான இந்து குடும்பத்தில் பிறந்தவன். ஆடி மாசமானா கூழ் ஊத்தி வேப்பஞ்சலையிட்டு பெரியபாளையம் போவோம். எல்லாம் கவனிங்க, பெரியபாளையம் தம்பி வந்து முன்னாடி வந்து உட்காந்துங்க, பெரியபாளையம் போவோம். அப்பேற்பட்ட குடும்பத்தில் பிறந்தவன். போரூர்ல பாருங்க, எங்காவது யாருக்காவது ஏதாவது பிடிச்சிச்சுன்னா எங்க ஆயா மிட் நைட் 12 மணிக்கு வந்து ஓஹான்னு வாங்க, மொத்த பேர் ஏந்து உட்காந்துக்குவோம். என்னயா வந்து உனக்கு மேல சாமி வந்து சாத்தா வந்துட்டாடா, வழி விடுங்கடா. நாலாவது வீட்டுல ஒரு அம்மாவுக்கு பேய் பிடிச்சிருக்கோம். அம்மா ஆயா என்ன பண்ண, வேப்பில எடுத்து போயிட்டு என்ன பண்ண, செம்ம காட்டு காட்டி ஓட்டி ஓட்டுறோம் அந்த பேர். ஆடி மாசம் போனா எல்லாம் கவனிங்கம்மா, அம்மா கவனிங்க, டிஸ்டர்ப் கவனிங்க, தயவுசெய்து கவனிங்க. கர்த்தருடைய வார்த்தை பேசும்போது யாரையும் கவனிங்க, அவங்கெல்லாம் வந்துடும். ஓகேங்களா? அப்போ பாத்தீங்களா, அப்படி இருந்த சூழ்நிலை பூர்வீகமான இந்து குடும்பத்துல பிறந்த என்னுடைய வாழ்க்கையில பாத்தீங்களா, இயேசுனா பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா இயேசு எங்கத்து தெய்வம்?
வெள்ளாக்காட்டு தெய்வம். இங்க எதுக்கு வரீங்க?
இது கூட தெரியாம இருக்கு.
வெளிநாட்டு தெய்வம். அவர் உள்நாட்டு தெய்வம் கிடையாது. 300 கோடி தெய்வம் நமக்குறாங்க இல்ல?
ஆமென்.
இப்பேற்பட்ட தெய்வத்தை தான் நான் என்ன பண்ண ரொம்ப அதிகமா வணங்கினேன். அதே மாதிரி போரூருக்கு கிராம சுவிசேஷம் ஈசிய திருச்சபை சார்பா வந்தாங்கன்னா நாங்க என்ன பண்ணுவோம்? கழுத்தி கடிப்போம். என்ன அடிப்போம்? கழுத்தி கடிப்போம். போ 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 வெளிநாட்டு தெய்வம் டாக்ஸை வாங்கி அப்படியே சுக்குநூறா என்ன பண்ணுவேன், அவங்க எதிர்வே கிழிச்சு போடுவேன். நியூ டெஸ்ட்மெண்ட் வாங்கி அப்படியே சின்ன பின்னமா கிழிச்சு போடுவேன். எப்பா என்னப்பா இப்படிலாம் பண்றேன் அவங்க அல்லேலூயா ஸ்தோத்திரம் அலுமினியா பாத்திரம் அப்படின்னு கிண்டல் பண்ணுவேன். அல்லேலூயா ஸ்தோத்திரம் அலுமினியா பாத்திரம்னு கிண்டல் பண்ணுவேன். இப்ப பண்றவங்களாம் ஒண்ணுமே கிடையாது. அப்பெல்லாம் பயங்கரமா பண்ணுவான். சர்ச்சை திறந்து ஜெபம் பண்ணி அன்னை பாஷை பேசுவாங்க. அப்படியே செங்கல்லும் கல்லும் மண்ணும் பறக்கும் ஆலயத்துல, கிறிஸ்தவ ஜெப ஆலயத்துல. ஆனா சொன்னாங்க, என்னெல்லாம் பண்ற, இயேசு வெளிநாட்டு தெய்வம்னு சொல்ற, நியூ டெஸ்ட்மெண்ட்டை கிழிச்சு போடுற, டிராக்ஸ் கொடுத்தா அதை கிழிச்சு போடுற, அல்லேலூயா ஸ்தோத்திரம் அலுமினியா பாத்திரம்னு சொல்றீங்களே, எனக்காக ஒரு நாள் வரும், நீ ரட்சிக்கப்பட சூழ்நிலை வரும் அப்படின்னு சொன்னாங்க. அல்லேலூயா சொல்லுமா? ஆமா, ஒரு பெரிய விழா ஃபங்க்ஷன்ல, காளியம்மன் கோயில் திருவிழா ஃபங்க்ஷன்ல எங்க குடும்பம் தான் நடத்த அந்த ஃபங்க்ஷனை பாத்தீங்களா, ஆடு வெட்டுவாங்க, கோழி வெட்டுவாங்க. எங்க ஆயா அப்படியே லெப்ட்ல தூக்கி ஆடை அப்படியே என்ன பண்ணுவாங்க, ரத்தத்தை அப்படி குடிப்பாங்க. என்னயா நீ இப்படி குடிக்கிற ரத்தத்தை? என்ன ஆத்தா குடிக்க மேல உட்காந்துக்கிறாங்க, ரத்தத்தை குடிக்கிற அப்படியே குடிப்பாங்க. கோழி அறுப்பாங்க, என்னம்மா கோழி அறுப்பாங்க, அந்த கோழி எடுத்து என்ன பண்ணுவாங்க, அப்படியே ரத்தத்தை அப்படியே குடிப்பாங்க. என்னயா ரத்தத்தை குடிக்கிற? எல்லாம் காப்பி குடிப்பாங்க, ஹார்லிக்ஸ் குடிப்பாங்க, போன்விட்டா குடிப்பாங்க, நீ நான் ரத்தத்தை குடிக்கிறேன். முடிஞ்ச பிறகு ஆத்தா என் மேல இருக்கிறா, அது இருந்துச்சுன்னா என்னத்தான் குடிக்கும்? ரத்தத்தை தான் குடிக்கும். கொடூரமான குடும்பங்கள் இப்படிலாம் இருக்கும்போது ஆடு அப்படியே வெட்டுவாங்க, நம்ம வீட்டாண்ட பலி செலுத்துவாங்க. இது ரத்தம் தான் நம்மளை பாவம் போக்குன்னு நினைச்சேன். ஆனா ஒரு நேரம் வந்தது, காலம் வந்தது, ஒரு பயங்கரமான வெடி விபத்துல நான் அடிபட்டு இந்த இடம்லாம் வெந்து போயிட்டு செத்து போற சூழ்நிலை உருவாக்கிட்டேன். எந்த தெய்வத்தை இயேசு வேணா வெளிநாட்டு தெய்வம்னு சொல்லணும், எந்த தெய்வத்துடைய வேதத்தை சுக்குநூறா கிழிச்சு போடணும், எந்த வேதத்தை அசிங்கப்படுத்தணும், எந்த தெய்வத்தை வெளிநாட்டு தெய்வம்னு சொல்லணும், எந்த கிறிஸ்தவ ஜனங்களை பார்த்து அல்லேலூயா ஸ்தோத்திரம் அலுமினியா பாத்திரம் ஓடு வெளியேன்னு சொல்லணும், அதே தெய்வத்தின் பிள்ளைகள் சாக போகிற என்னை என்னால வந்து ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுமா? ஆமே. ஜெபம் பண்ண பிறகு ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமா அதே நாற்றம் இதயத்து பகுதியில அந்த துர்நாற்றம் பிடித்து அந்த பகுதியெல்லாம் வெந்து போய் பட்டாசுல வெந்து போன பிறகு அதெல்லாம் துர்நாற்றம் பிடித்து சாகிற சூழல் உருவாகிட்டு. அம்மா அழுகுறாங்க, அப்பா அழுகுறாங்க, எங்க பாட்டி அழுகுறாங்க. அந்த நேரத்துல என்ன ஆச்சு சொன்னா, எந்த போன ஒரு எத்தனையோ மாதத்துக்கு முன்பாய் அவர் கிண்டல் கேலி பரியாசம் பண்ண அந்த கிறிஸ்தவ ஜனங்கள் தான் எனக்காக வந்து ஜெபம் பண்ணி வெறுமனை தேங்காய் எண்ணெய் ஊத்தி ஜெபம் பண்ணாங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுமா?
ஆமென். இயேசு ரத்தம் ஜெயம் சொன்னாங்க. ஆனா உடனே ரெண்டோடு நாட்கள்ல அதெல்லாம் வற்றி போயிட்டு நல்ல சுகத்தை இயேசு கிறிஸ்து கட்டளையிட்டார். அல்லேலூயா சொல்லுமா? ஆமென். அன்றைக்கு தான் இயேசு கிறிஸ்து சொந்த தெய்வமா ரட்சகரா நான் என்ன பண்ணேன், ஏற்றுக்கொண்டேன். வேதத்தை கிழிச்சு போட்டேன், ஜனங்களை கிண்டல் கேலி பரிசம் பண்ணினேன், ஜனங்களை அடிக்க பேண்டு பாட்டுலாம் பாட வெளியே போன்னு சொன்னேன், துரத்துனேன். இந்த வேதம் ஆலயத்துல ஆராதனை நடக்கும்போது அப்படியே மண்ணை வச்சு தூவி விட்டுருவேன், செங்கல்ல பொடியா தூக்கி எல்லாருமே அடிப்பேன், எல்லாம் பார்ப்பாங்க, யார் யார் ஓடிடுவோம். இப்படிலாம் பண்ண என்னை இயேசு ஒரு நேரம் வந்தது, காலம் வந்தது, கர்த்தர் என்னை ரட்சித்தார். அல்லேலூயா சொல்லுமா? ஆமா, அவர் ரட்சித்தபடியில இன்றைக்கு அவர் சொந்த தெய்வமா ரட்சகரை ஏற்றுக்கொண்டு நல்ல ஒரு அருமையான மனைவி, அருமையான ஒரு 2 பிள்ளைகள், ஒரு மகள் ஒரு மகன், மகளுக்கு திருமணமாகி ஒரு பேரன் ஒரு பேத்தி. எனக்கு இன்னைக்கு 61 முடிந்து 62வது வயதில் அடியெடுத்து வைக்க கர்த்தர் கிருபை செய்தார்.
ஆமென்.
ஆனால் ஒரு துக்கமான நிகழ்ச்சி, என் மனைவி போன வருஷத்துல கொடூரமான கேன்சர் வந்து அவங்க மரிச்சு போயிட்டாங்க. வாழ்க்கையில ஒரு பெரிய இழப்பு. வாழ்க்கையில மனைவி மாதிரி ஒரு பொக்கிஷம் இந்த உலகத்துல யாருக்கும் இல்லை. மனைவி ஒரு பெரிய பொக்கிஷம். அப்படி எழுந்து மீளா துயரத்தோடு, தம்பி டே பாப்பா, மீளா துயரத்தோடு வேதனையோடு கூட இருந்த, மீள முடியல. ஆனாலும் கர்த்தரை பார்த்து, ஏன் ஆண்டவரே என் மனைவி எடுத்துக்கொண்டு சொல்லி கேட்கறதுக்கு எனக்கு உரிமை கிடையாது. ஏன்னா மனைவி குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமா இருக்கிறாள். என் மனைவி எழுந்து வேதனையோடு துன்பத்தோடு இன்னும் அதிலிருந்து மீள முடியாத ஒரு ஆனாலும் கர்த்தர் ஊழியத்தை செய்து வருகிறேன். என் அருமையான மகன் திருமணத்துக்காக ஜெபம் பண்ணி இருக்க கர்த்தர் ஏற்ற நேரத்துல ஒரு நல்ல ஒரு மகளை கொடுத்திருக்கிறார். அடுத்த வருஷத்துல அவருடைய திருமணம் நடைபெற போகிறது. கர்த்தர் நடத்த ஒரு திருச்சபை நடத்தி கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் போரில் போர் ஜபைவீடு என்ற ஒரு ஆலயத்தை இரண்டாவது திருச்சபை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து அன்று ரட்சித்த தேவன் இந்நாள் வரை கர்த்தரை ரட்சித்துக் கொண்டே இருக்கிறார்.
இந்த கருப்பி வரதான் நீ
அல்லேலூயா சொல்லுமா? அல்லேலூயா. ஆகையினால இப்பேற்பட்ட சூழ்நிலை காணப்படுகிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே மகளே, உனக்கு வேண்டியபடி நான் என்ன பண்ண போறேன், நான் செய்ய போறேன்.
இந்த வேலை.
பயத்தோடு வந்திருக்கிறீங்க, வேதனையோடு வந்திருக்கிறீங்க, துக்கத்தோடு வந்திருக்கிறீங்க.
ஆமென்.
அடுத்த வருஷம் எப்படி இருக்கும், அடுத்த மாசம் எப்படி இருக்கும், அடுத்த நாள் எப்படி தான் நான் கடக்க போறேன்னு நினைக்கிறீங்களா? நீங்க பயப்படவே பயப்பட, சேனையின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. பிரியமானவர், அந்த வார்த்தை தான். அதே போல உபாகமத்தில் சொல்லப்படும் 18:16 வாசி, உபாகமம் 18ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
18:16.
உபாகமம் இருக்குதா?
ஓரேபிலே சபை கூட்டப்பட்ட நாளிலே நான் சாகாதபடி என் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை இனி நான் கேளாமலும் இந்த பெரிய அக்கினியை இனி நான் காணாமலும் இருப்பேனாக என்று உன் தேவனாகிய கர்த்தர் நீ
ம் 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 ம். உன் தேவனாகிய கர்த்தர் நீ வேண்டிக்
வேண்டிக் கொண்டதின்படியெல்லாம் அவர் செய்வார்.
கொண்டபடியெல்லாம் அவர் உனக்கு செய்வார். ஒரு அல்லேலூயா சொல்லுமா?
அல்லேலூயா.
அங்கு போவாஸ் ரூத்தை பார்த்து சொல்லுகிறார், மகளே நீ என்ன பண்ணாத, பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் நான் என்ன பண்ண போறேன், உனக்கு நான் செய்வேன். இங்கே உபாகமம் சொல்லப்பட்டிருக்கிறது, நீ பயப்படாதே, கர்த்தர் உனக்கு வேண்டியதெல்லாம் உனக்கு என்ன பண்ணுவாரா?
செய்வார்.
செய்வார். ஒரு அல்லேலூயா விசுவாசம், அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
அல்லேலூயா.
வர வருஷம் நீங்க என்னத்தான் வேண்டிக் கொண்டிருக்கீங்களோ அவை எல்லாவற்றையும் கர்த்தர் இன்றோடு கூட செய்து முடிக்க வல்லவரா இருக்கிறார்.
அல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா சொல்லுமா?
அல்லேலூயா.
நான் வர வருஷம் தானே கேட்டேன், என் வாழ்க்கை எப்ப நடந்தது? இந்த பழைய வருஷத்திலே கர்த்தர் கொடுத்துட்டாரே, சந்தோஷப்பட அளவுக்கு அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக கிரியை செய்யும் என்பதிலே சந்தேகம் இல்லை. ஒரு அல்லேலூயா சொல்லுமா?
அல்லேலூயா.
1 யோவான் 5ஆம் அதிகாரம் 14-15 வாசிங்க. 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 14-15.
நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால்,
நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால்
அவர் நமக்கு செவி கொடுக்கிறபதே
அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம்.
அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நம் செவி கொடுக்கிறார் என்று
நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று அறியாதிருப்போமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக் கொள்வோம் என்று அறிந்திருக்கிறோம்.
நாம் அறியாதிருப்போமானால் அவருக்கு நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்கிறோம்.
ஒரு அல்லேலூயா சொல்லுமா?
ஆமென். அல்லேலூயா.
ஆமா, ஆண்டவர் சொல்றார், நீ கேளுங்க, அப்பொழுது என்ன பண்ணுவேன், நான் கொடுப்பேன் என்றார். ஆகையினால அவர் நம்முடைய ஜெபத்திற்கு செவி கொடுக்கிறார் என்பதை நாம் என்ன பண்றோமா, விசுவாசித்து அறிந்திருக்கிறபடினாலே ஆண்டவரிடத்தில் எதை கேட்டாலும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அவர் செய்ய வல்லவரா இருக்கிறார்.
ஆமென்.
ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா.
கேட்கிற வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில விசுவாசத்தோடு கேட்கும்போது ஆண்டவர் நம்ம பார்த்து உனக்கு வேண்டியபடியெல்லாம் நான் என்ன பண்ண போறேன், நான் செய்ய போறேன்.
ஆமென்.
நமக்கு வேண்டியது என்னவோ அவர் அறிந்திருக்கிறார். வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமா செய்யக்கூடிய தேவன் தான் நீங்கள் நானும் ஆராதிக்கிற அருள்நாதராக இயேசு கிறிஸ்து.
நினைப்பதற்கு அதிகமாக ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென். நீ வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமா செய்யக்கூடிய தேவன். அந்த வார்த்தை நம்ம நோக்கி வந்து கொண்டிருக்கு. ரூத் 1ஆம் அதிகாரம் 1-2 வசனம் வாசிக்கலாம்.
நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்தின் பஞ்சம் உண்டாயிற்று.
ம் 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 பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் ம் ம்
அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் 2 குமாரனும் கூட மோவாப் தேசத்தில் போய் சஞ்சரித்தான்.
ம் ம் போதும் சிஸ்டர்.
அந்த மனுஷனுடைய பேர் எலிமெலேக்கு.
எலிமெலேக்கு அவங்க மனைவி பேரு நகோமி. அவர் ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்க இல்லைங்களா?
ஆமென்.
மக்லோன் கிளியோன் ரெண்டு பிள்ளைங்க. அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கு திருமணம் பண்ணாங்க. ஒருத்தி பேரு ரூத்து, ஒருத்தி பேரு ஓர்பா.
ஓர்பா.
கல்யாணம் பண்ணி ஒரு 10 நாள் கூட இருக்கேன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க, 10 வருஷத்துல ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க, செத்து போயிட்டாங்க. செத்து போன ரெண்டு பேரும் என்ன மாறிட்டாங்க, தம் மாமியாரோட சேர்ந்து 3 பேருமே விதவையா மாறி போயிட்டாங்க. கடைசியில அவன் என்ன பண்ணான்னா, பெத்லகேமிலிருந்து எங்க போறான், மோவாப் தேசத்திலிருந்து பெண்ணை கொண்டு பெத்லகேம் வந்து அங்க பாத்தீங்கன்னா ரூத்து 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் வாசிக்கலாம்.
என் மக்களே திரும்பி போங்கள், திரும்பி போங்கள்,
என் மக்களே, நீங்க என்ன பண்ணுங்க, திரும்பி போங்க. நகோமி தான் ரூத்தையும் ஓர்பாலை பார்த்து சொல்றாரு, நீங்க தயவுசெய்து என்ன பண்ணுங்க, என்னை விட்டு திரும்பி போங்க.
திரும்பி போங்கள். நான் வயது சென்றவள், ஒரு புருஷனுடன் வாழ்ந்தவன் அல்ல.
நான் வயது சென்றவள். ம் ம்
அப்படிப்பட்ட நம்பிக்கை எனக்கு உண்டாயிருந்தது.
ஆ
நான் இன்று இரவில் ஒரு புருஷனுக்கு வாழ்க்கைப்பட்டு பிள்ளைகளை பெறாமலும் அவர்கள் பெரியவர்களாக மட்டும் புருஷருக்கு வாழ்க்கைப்படாதபடிக்கு நீங்கள் பொறுத்திருப்பீர்களா?
ம் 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 ம்
அது கூடாது.
ம்
என் மக்களே, கர்த்தருடைய கை எனக்கு விரோதமாய் இருக்கிறதினால் உங்கள் நிமித்தம் எனக்கு மிகுந்த விசனம் இருக்கிறது என்றார்.
ஆ ஆ ஆ ம்.
அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாக அழுதார்கள்.
மாமியார் சொன்ன உடனே சத்தமிட்டு அழுதார்கள்.
ஓர்பால்
எல்லாம் இருக்கு சிஸ்டர், சத்தமிட்டு யார் அழுதாங்க? மருமகள்கள்.
மருமகள் அழுது.
மாமியார் பார்த்து போ மருமகளை போமா அப்படின்னா போறதுக்கு மனசுல அழுதாங்க. இந்த காலத்து மருமகள் சொன்னா போதும், விட்டா போதும், எஸ்கேப்பு இல்லைங்களா? ஆனா பாருங்களேன், மாமியார் மீது என்ன இருக்குது அவங்களுக்கு? பாசம் இருக்குது. என்ன இருக்குது? பாசம் இருக்குது, வேஷம் இல்லை. அதனாலதான் அழுகுறார்கள்.
ஓர்பால் தன் மாமியை முத்தமிட்டு போனாள்.
ம். ஓர்பால் தன் மாமியாக நகோமியை முத்தமிட்டு போனால் ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள்.
ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள்.
ஒரு அலைசலமா?
அல்லேலூயா.
ஆமா. நீங்களும் நானும் கூட இயேசு கிறிஸ்து எதையாவது நாம கேட்கணும்னா அவர் விடாம என்ன பண்ணுமா?
பற்றி கொள்ளணும்.
பற்றி கொள்ளணும். பற்றி கொள்ளாமல் எந்த ஆசீர்வாதத்தை இயேசுவிடத்தில் நீங்க நானும் பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஒரு அலைசலமா?
அல்லேலூயா.
ஓர்பால் முத்தம் செய்தால், தன் மாமியாரை முத்தம் செய்து போய்விட்டான் தான் சொந்த இடத்துக்கு. ஆனால் ரூத்துவோ மாமியார் என்ன பண்ணல, என்ன பண்ண அதுக்கு பதிலா பற்றி கொண்டா.
விட்டுட்டு போன பற்றி கொண்டு.
ஐயோ நான் போக மாட்டேன். சில நேரத்துல பெத்தவங்க கடைக்கு போகும்போது பிள்ளைங்க என்ன பண்ணுவோம், அப்படியே கட்டி பிடிச்சிடும். ஐயோ ஆயா நீ போவாத, தாத்தா போவாத, அம்மா போவாத, கட்டி பிடிச்ச குழந்தைய என்ன பண்ண உதவி விட்டு போவோமா, அப்படியே தூக்கி இடுப்புல உட்கார வச்சு அன்பா போயிடும். அதானே உண்மை. அங்க பாருங்க, நகோமியை அப்படியே கட்டி பற்றி பிடித்து கொண்டான். அப்ப சொல்ற அடுத்தது வசனம்.
அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம்.
ம் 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 என்னோட என்ன போன்னு என்னடா சொல்லினே இருந்தா நீ என்ன பண்ணாதீங்க, என்னடா பேசாதீங்க அத்தை அப்படின்னு ரூத்து நகோமியை பார்த்து சொல்றா. ஓகே.
நீ போகும் இடத்திற்கு நானும் வருவேன்,
ம். நீங்க எங்க போறீங்களோ அங்கதான் நான் வருவேன்.
நீ தங்கும் இடத்துக்கு நானும் தங்குவேன்.
நீங்க எங்க தங்குறீங்களோ அங்கதான் நான் தங்குவேன்.
உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், என்னுடைய தேவன்.
உங்க ஜனம் தாங்க என் ஜனம். உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்.
நீ மரணம் அடையும் இடத்தில் நானும் மரணம் அடைந்து,
என் மரணம் அடையும் இடத்தில். யார் மரணம் அடையும் இடத்தில்?
ஆமென்,
மாமியார் மரணம் அடையும் இடத்தில் யாருங்க சொல்லுவா?
நானும் மரணம்.
இந்த காலத்து மருமக சொல்லுவாங்களா? எப்போ போறேன்னு பாத்துங்கிறல்ல. உங்களை சொல்ல சில பேர் நினைப்பாங்க நீங்க அந்த மாதிரி மருமக நல்ல மருமக இல்லைங்களா?
எப்ப சொல்லுவோம், எப்போ போவ பெருசு எப்போ தலை போடுதுன்னு பார்க்கலாம். இது சாவு நான் சாவனா? நோ நோ நோ, இது எப்ப சாகும்போது நான் பாக்குறது, நானாவது சாகுறது அவரு. ஆனா இந்த மருமகள் அப்பேற்பட்ட மருமகள் அல்ல. அல்லையிலே சொல்லமா, எங்க சாவறீங்களோ அங்க நான் என்ன பண்ணுவேன், சாவேன்னு ஒரு உரிமை பாராட்டு.
அல்லேலூயா. மரணம்.
எப்படி தெரியுங்களா? அந்த அளவுக்கு நகோமி மேல ரூத்துக்கு ஒரு பெரிய பாசம். ஒரு அல்லையே சொல்லமா, அவன் ஏன்னா இடைவிடாமல் நகோமி என்ன பண்ணலாம், பற்றி கொண்டாள்.
அல்லேலூயா.
நம்முடைய வாழ்க்கையில தேவன் நம்மை ஆசீர்வதிக்கணும், என் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும், என் பிள்ளையுடைய திருமணத்தை ஆசீர்வதிக்கணும், என் ஊழியத்தை ஆசீர்வதிக்கணும், என் திருச்சபையை ஆசீர்வதிக்கணும், என் சொந்த பந்தங்களை ஆண்டவர் ரட்சிக்கப்படணும்னா நீங்களும் நானும் தேவனுடைய பாதத்தை என்ன பண்ணுமா, பற்றி கொள்ள வேணுமா. எப்படி நகோமியை ரூத்து பற்றி கொண்டாலும் அதே போல நாமும் ஏசப்புடைய பாதத்தை மரியாதை போல தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொள்ள முடியாது. அவருடைய பாதத்தை நீங்கள் நானும் பற்றி கொள்ளும் பொழுது, மகளே உனக்கு வேண்டியபடி நான் என்ன பண்ணுவேன், நான் செய்வேன் என்ன ஆண்டவர் சொல்றாரு. ஒரு அலைசலமா.
அல்லேலூயா.
யோவான் 6ஆம் அதிகாரம் 65, 66, 67 வாசிங்க. புதிய ஏற்பாட்டுல மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்.
அப்பொழுது இயேசு 12வரை நோக்கி, நீங்களும் போய்விட மனதாயிருங்களா?
அப்பொழுது இயேசு, நீங்களும் போய்விட, ஆமென், மனதாய் எல்லாரும் போயிட்டாங்க. அப்ப ஆண்டவர் சீடர்கள் பார்த்து கேட்கிற, நீங்க கூட என்னை பற்றி கொள்ளாமல் போய்விட மனதாய் இருக்கிறீர்களோ?
மனதாயிருக்கிறீர்களா என்றார். சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்?
பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்க உங்களை விட்டா எங்களுக்கு வேற கதி இல்லப்பா ஏசப்பா. ஒரு அல்லேலூயா சொல்ல அல்லேலூயா. நான் ஜெபிக்கும் போது அதான் சொல்லுவேன், இந்த உலகத்துல உங்களை விட்டா எங்களுக்கு யாரும் எந்த கதியும் இல்ல அப்படின்னு நான் ஜெபம் பண்ணுவேன்.
நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டோ?
நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் அல்லவோ உண்டு.
நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நாங்கள்
நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாய் கிறிஸ்து என்று நாங்கள் விசுவாசித்தும் அறிந்தும் இருக்கிறோம் என்றான்.
விசுவாசித்தும் அறிந்தும் இருக்கிறோம் என்றான்.
ஒரு அலைய சொல்லுமா?
அல்லேலூயா.
ஆண்டவர் சீடர்கள் பாசம் எல்லாம் போயிட்டா நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறோ அப்படின்னு கேட்கிற மாத்திர நாங்க எங்க போவோம் அப்பா உங்களை விட்டா? இல்லையே சொல்லுமா?
அல்லேலூயா.
உங்களை விட்டா எங்களுக்கு வேற கதி இல்லையே, நீ ஜீவன தேவனுடைய குமாரனே, நீங்க தான் எங்களை போஷிக்கிறீங்க, நீங்க தான் நடத்துறீங்க அப்படின்னு நம்பிக்கையா இருந்தான். அதே நம்பிக்கை, அந்த விசுவாசம் நம்ம ஆண்டவர் மீது வைக்கும் பொழுது ஜீவன தேவனிடத்திலிருந்து எந்த நன்மையும் தேவன் நமக்கும் நம்ம குடும்பத்தினுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் தர வல்லவரா இருக்கிறார். ஒரு சொல்ல அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். இன்னொருத்தர் நீதிமொழிகள் 15, 16 வாசிங்க. அதே நீதிமொழி 4, 13, 15, 16.
புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள்,
நான் இங்க பாருங்க, புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள், அதை விட்டு விடாதே, அது காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன்.
பற்றிக்கொள், அதை விட்டுவிடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன்.
ஒரு அல்லேலூயா சொல்லுமா?
அல்லேலூயா.
ஏசப்பா பற்றிக்கொள்ளுற மாத்திரமே வேதம் சொல்லுது நீதிமொழியில, எதை பற்றி கொள்ளலாம்?
புத்திமதி உறுதியாய்
புத்திமதியை பற்றிக்கொள். பிள்ளைகளே, நீங்கள் அப்பா அம்மா சொல்ற புத்திமதி என்ன பண்ணுமா?
பற்றிக்கொள்,
பற்றி கொள்ளணும். எப்படி ரூத்து நகோமியை பற்றி கொண்டாலும் அதே போல புத்திமதி நீங்க என்ன பண்ணுமா? பற்றி கொள்ளணும்.
உறுதியாய்
திருச்சபை ஆலயத்தை செல்லுகிற பிள்ளைகள் ஊழியக்காரர் சொல்ற வார்த்தையை, அந்த வசனத்தை என்ன பண்ணுமா? அப்படியே பற்றி கொள்ளணும். புத்திமதி என்ன பண்ணுங்க?
உறுதியாய் பற்றிக்கொள், அதை விட்டுவிடாதே,
உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. அதை என்ன பண்ணாத?
விடாது.
விட்டுவிடாதே, அதை காத்துக்கொள், காத்துக்கொள்,
விட்டு விடாத. அதை என்ன பண்ணு? புத்திமதியை பற்றி கொண்டால் மாத்திரம் போதும். அது ஒவ்வொரு நாளும் அதை உன்னை விட்டு விலகாதபடிக்கு அதை நீ காத்து கொள்ளணுமா?
அதுவே உனக்கு ஜீவன், அதுவே உனக்கு ஜீவன்.
என்னவா? அதுவே உனக்கு ஜீவன். ஒரு அல்லேலூயா சொல்லுமா?
அல்லேலூயா.
புத்திமதி தான் உனக்கு ஜீவன் என்பதை கர்த்தரே சொல்லுகிறபடினாலே அதை நீங்கள் பற்றிக் கொள்ளணுமா என்று வேதம் சொல்லுது. நீதிமொழி 15:16 தான் வாசிங்க.
நான்
15:16, 16ஆம் வசனம்.
சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருளிலும் கர்த்தரை பற்றி பயத்தோடு கூடிய கொஞ்ச பொருளே உத்தமம்.
ஆ ஆ ஆ உத்தமம். எப்படின்னா என்னவா பொருள்?
சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருளிலும்
சஞ்சலத்தோடு கூடிய
சஞ்சலத்தோடு, நல்லா தெரியும், சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருளிலும்
கர்த்தரை
கர்த்தரை பற்றி
கர்த்தரை பற்றும்
பயத்தோடு கூடிய
பயத்தோடே
பயத்தோடு கூடிய கொஞ்ச பொருளே
உத்தமம்.
உத்தமம்.
உத்தமம். ஒரு அலையை சொல்லுமா?
அல்லேலூயா.
அப்ப உங்க குடும்பத்துல இவ்வளவு பொருள் இல்லையே, இது இல்லை அது இல்லையே, நீ கவலைப்படாம நீங்க பயம் இல்லாம அதிக பொருள் இருந்ததுன்னா பிரயோஜனம் இல்லை. ஆனா கொஞ்சம் பொருளோடு நீ கர்த்தரை பற்றி பயத்தோடு இருக்கிற கொஞ்சம் பொருளே என்னவா? உத்தமம். அப்ப தேவனை நம்ம என்ன பண்ணுமா? பற்றி கொள்ளும் பொழுது கொஞ்சம் பொருளா இருந்தாலும் அதுதான் உங்க வாழ்க்கை என்னவா? உத்தமம். மத்தவங்க பார்த்து அங்க அவ்வளவு இருக்குது இவ்வளவு இருக்குது நீங்க வேதனைப்படுத்த விட நம்ம என்ன பண்ண, கொஞ்சம் பொருளா இருந்தா அந்த கொஞ்சம் பொருளை தேவனை நீங்கள் என்ன பண்ணமா? பற்றி கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழியில் 21:21. ஒருத்தர் மார்க் 10:18 வாசிங்க. நீதிமொழி.
நீதியையும் தயவையும் பின்பற்றுகிறவன் ஜீவனையும் நீதியையும் மகிமையும் கண்டடைவான்.
நீடிய தயவையும் பின்பற்றுகிறவன் ஜீவனையும் நீதியையும் மகிமையும் கண்டடைவான். அல்லேலூயா சொல்லுமா?
அல்லேலூயா.
எதை பின்பற்றணுமா?
நீதி, தயவு,
நீதியை
தயவு, நீதியையும் தயவு பின்பற்றுகிறவன்
இல்ல, ஃபர்ஸ்ட் எதை படிச்சீங்க? இல்ல, நீதியையும் தயவையும் பின்பற்றுகிறவன் ஜீவனையும் நீதியையும்
ஜீவனையும் நீதியையும் மகிமையும்
மகிமையும்
மகிமையையும் கண்டடைவான்.
கண்டடைவான்.
அப்ப எதை தான் நம்ம பின்பற்றணும்?
நீதி,
எதை பின்பற்றணும்?
நீதி, நீதி,
நீதி,
நீதியை பின்பற்றணும். அப்ப நீதியை பின்பற்றினா என்ன கிடைக்குமா?
தயவு வரும்.
தயவு, அப்புறம் ஜீவன், அப்புறம்
ஜீவன் ஜீவன் கிடைக்கும்.
நீதி, மகிமை.
மகிமை. ஒரு அல்லேலூயா சொல்லுமா?
அல்லேலூயா.
ஆமென்.